மத்தேயு வாசிக்கலாம்க்கா. இது தெரிஞ்சதுதான். இன்னைக்கு என்னன்னா விசுவாசம். நம்மளுடைய விசுவாசம் வந்து ஆண்டவரை வந்து ஆச்சரியப்பட வைக்கும் சில நேரத்துல. ஏன்னா ஆண்டவர்கிட்ட போகும்போது நம்ம குணமடையும், அந்த நம்பிக்கையில தான் நம்ம போவோம். ஆனா அந்த நம்பிக்கை வந்துட்டு சில நேரத்துல வந்து இது மொத மொத நான் எடுத்தது யூத் பிள்ளைங்களுக்கு ஆரம்ப கட்டத்துல எடுத்தது. 3 பேரோட நிறைய பேரோட விசுவாசம் இருக்கும். ஆனா இந்த 3 பேரோட விசுவாசம் வந்து ஏசப்பாவை வந்து ஆச்சரியப்பட வைக்கும். ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகியே நிப்பாரு, இவ்வளவு விசுவாசமா உனக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு 3 பேரோட விசுவாசம். இந்த கதை நம்ம நிறைய பேர், இந்த இன்சிடென்ட் நிறைய பேர் நம்ம கேட்டிருப்போம். இருந்தாலும் அந்த ஆண்டவரை ஆச்சரியப்படுற அந்த இது கீழே வந்து இது வரும். முதலாவது என்ன அப்படின்னா, அந்த 12 வருஷமா பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. ஸோ அவளை குறிச்ச விசுவாசம் எப்படி அப்படின்னா, நம்ம அந்த வசனத்துல நம்ம அந்த கதை நம்ம முன்னாடி வாசிச்சிருக்கோம் இதுலயுமே அதிகாலை பிரேயர்ல. இப்ப 20 வசனம் என்னன்னா, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல இயேசு திரும்பி அவளை பார்த்து. சோ அது முக்கியம், திரும்புறாரு. அவர் முன்னாடி போறதுதான் எப்பயுமே ஆண்டவர் என்ன பண்ணுவார், முன்னாடி போவார். ஒரு நிமிஷம் அது என்னது, ஒரு நிமிஷம் அங்க இயேசுவை திரும்பி பார்க்க வச்ச ஸ்திரீ யாரு அப்படின்னா அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ தான். சோ அதை திரும்பி பார்த்து அவளை பார்த்து சொல்றாங்க, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் ரட்சித்தது. அப்ப இயேசுவை திரும்பி பார்க்கிற வைக்கிற அளவுக்கு அவ என்ன விசுவாசம் பண்ணானா, எல்லாரும் இது பண்றாங்க, எல்லாரும் வந்து இயேசுவோட கை வச்சு ஜோம் பண்ணோம்னா குணமாகும்னு சொல்றாங்க. யூதர்கள், அதாவது சீஷர்களே வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து இந்த விசுவாசம் சீஷர்கள்ட்ட இல்ல அப்படின்னு ஏசப்பா பாக்குறாரு. சோ என்ன அப்படின்னா, இது வரைக்கும் அவ்வளவுதான், நான் வந்து எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன். இப்போ நான் என்கிட்ட இருக்கிற ஒரு நம்பிக்கை என்னன்னா, அவரோட வஸ்திரத்தின் தொங்கல். அந்த தொங்கல்னா வஸ்திர ஓரம்னா ட்ரெஸ்ஸு, அந்த சால் அது மாதிரி இல்ல. தொங்கல்னா யூதர்களுக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸு, அந்த அங்கி இருக்குல்ல, கீழே அந்த முழங்காலுக்கு கீழே வந்து 4 த்ரெட்டு மாதிரி நூல் கண்டு வந்து அந்த ஜடை மாதிரி பின்னி 4 முனையிலையும் கட்டி விட்டுருப்பாங்க. அதுதான் அந்த தொங்கல் சொல்லுவோம். அந்த தொங்கலை, அந்த முழங்கால் கீழே இருக்கிற தொங்கலை, அதை நான் தொட்டுட்டாவே போதும், நான் வந்து குணமாயிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இயேசு என்ன பண்ண பாக்குதுன்னா திரும்பி பார்க்க வைக்குது. சோ அதே போலதான் நம்மளோட விசுவாசம், நம்ம என்ன பண்ணோம், இயேசுவ திரும்பி பார்க்கிற வரைக்கும், என் பிள்ளை எனக்காக இவ்ளோ தூரம் நிக்கிதா, இவ்ளோ பலவீனத்திலே நிக்கிதா. அவ அந்த பலவீனத்துல எதையுமே பொருட்படுத்தல. ஏன் அப்படின்னா, அங்க தீட்டானவ வந்து தொட்டாங்க அப்படின்னா எல்லாருமே தீட்டுப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருக்கும். சோ அந்த பயம் எல்லாத்தையுமே அவ மீறி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறா. நான் தொட்டா அது சுகமாகும் அப்படின்றது வந்து அது ஏன்னா யாருக்கும் அதுக்கு முன்னாடி வந்து யாருக்குமே அந்த விசுவாசம் இல்ல. சோ அப்படி இருக்கும்போது நான் வஸ்திரத்தை தொங்கலை நான் தொட்டேன்னா நான் குணமாவேன் அப்படின்ற ஒரு அவளோட விசுவாசம் வந்து அங்க இயேசுவை திரும்பி பார்க்க வச்சது முதலாவது. ரெண்டாவது யாரோட விசுவாசம் வந்து இயேசுவை பிரமிக்க வச்சது அப்படின்னா அந்த இதுவும் ஒரு ஸ்திரீ தான். இது வந்து எங்க இருக்குன்னா மத்தேயு 15ஆம் அதிகாரத்துல இருக்கு. 22ஆம் வசனத்துல, அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ. சோ இதுல வந்து யாருன்னா கானானிய ஸ்திரீ, புறஜாதியான ஒரு ஸ்திரீ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள். சோ மகளுக்காக இங்க வராங்க. மகள் வந்து பிசாசு பிடிச்சிருக்கு. அப்போ வந்து இதை இது பண்ணும்போது அங்க இயேசுவோட வார்த்தை, இது முன்னாடி எடுத்திருக்கோம், இருந்தாலும் மறுபடியும் எடுக்கிறோம். இயேசுவோட வார்த்தை அங்க சொல்றாங்க. அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தை சொல்லலையாம். ஃபர்ஸ்ட் எதுவுமே சொல்லாம இருக்கிறாரு. அவ வந்து கெஞ்சுற, ஏன்னா இயேசுட்ட வந்து யாரு வந்து பேசினாலும் அவங்களுக்கு அற்புதம் கிடைக்கும்னு இருக்கு. ஆனா இங்க வந்து ஏன் அப்படின்னா அங்க அவளோட விசுவாசத்தின் பொறுமை வந்து சோதிக்கப்படுது. சோ அப்ப இது பண்ணும்போது இயேசு ஏன்னா இவரை நம்பி வந்திருக்கோம், எல்லாத்துக்குமே இவர் குணமாக்குறாரே. சோ இந்த பெரும்பாடு ஸ்திரீ முன்னாடியே வந்திருக்குல்ல, அப்ப இதெல்லாம் எல்லாத்தையுமே கேள்விப்பட்டுதான் அவன் வர்றான், தன்னோட மகளுக்காக வர்றான். ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லும் போது இயேசு வந்து உதவி செய்யலாங்க, வாய் அமைதியா இருக்கிறார், எந்த வார்த்தையில தேற்ற கூட செய்யல, யாருமா எதுவுமே கேட்கல. சோ அப்படி சில நேரத்துல வந்து நம்ம ஆண்டவரை விசுவாசிச்சிருப்போம், மத்தவங்களுக்கு செய்யறதெல்லாம் பார்த்து நம்ம அவர் மேல விசுவாசிச்சிருப்போம், நம்மளை ரட்சிக்கப்படுறத வச்சு ரட்சிக்கப்பட்டிருப்போம், அந்த இதெல்லாம் குறிச்சு நம்ம ஆண்டவர் மேல அவ்வளோ விசுவாசமா இருப்போம். ஆனா சில நேரத்துல ஆண்டவர் எந்த வார்த்தையுமே அங்க சொல்ல மாட்டாரு. சோ அப்ப சொல்லாத போது நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்துக்கும் பேசினாரு, செஞ்சாரு, வச்சாரு, ஆனா வந்துட்டு எனக்கு மட்டும் பேசக்கூட மாட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல தன்னோட பிள்ளைக்காக அந்த அம்மா வந்து அவ்வளோ இறங்குறாங்க. சோ அப்படி இது பண்ணும்போது அவ கெஞ்சுறத பார்த்து பக்கத்துல இருக்கிற சீஷர்களே மரம் இறங்கிட்டாங்க. ஆனா இயேசு மனம் இறங்காம இருக்கிறாரு. அங்க இருக்கிற சீஷர்கள் வந்து சொல்றாங்க, இவ நம்மள ரொம்ப நாள் இவளை பின்தொடர்றா, நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா, அங்க இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும்படி என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். சோ சீஷர்கள் வந்து வேண்டிக் கொள்றாங்க. சீஷர்கள் வேண்டிக் கொண்ட அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அதற்கு அவர் காணாமற் போன ஆடை இஸ்ரவேல் வீட்டாரிடத்தில் அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல. சோ இஸ்ரவேல் வீட்டுக்கு அங்க அது வருது கானானிய ஸ்திரீ. அப்ப இயேசு வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது? நான் இஸ்ரவேல் மக்களுக்காக தான் வந்தேன், காணாம போன ஆட்டுக்குட்டியை கண்டுபிடிக்க தான் வந்தேனே தவிர புதுசா எந்த ஆட்டுக்குட்டியும் நான் சேர்க்கறதுக்கு வரல அப்படின்னு அங்க சொல்றாரு. சோ இந்த வார்த்தை ஃபர்ஸ்ட் எதுவுமே பேசல, சரி பரவாயில்ல அப்படின்னு பொறுமையா நிக்கிறாங்க. அப்ப வாயை திறந்து பேசுற வார்த்தையும் இயேசுட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தை வருது, நான் உங்களெல்லாம் இது பண்றதுக்கு இல்ல, நான் இஸ்ரவேலுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல அவளோட விசுவாசம் இன்னும் சோதிக்கப்படுது. அப்ப சொல்றா, என்ன சொல்றான்னா, ஆமா, அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி மறுபடியும் எதுவுமே சொல்ல, இது பண்ணிட்டு மறுபடியும் கேக்குறா, வேண்டா. ஃபர்ஸ்ட் எதுவுமே பேசல. ரெண்டாவது வந்து அப்பா நான் உங்களுக்காகலாம் வரல, நான் இஸ்ரவேல் வீட்டாருக்காக தான் வந்தேன்னு சொல்றாரு. அப்பயும் என்ன பண்றாங்கன்னா அவ விடல, வந்து பணிந்து கொள்றாளாம். நம்மளாம் என்ன பண்ணுவோம், யோசிச்சு பாருங்களேன். ஒரு இந்த இடத்துல ஒரு இயேசு ஒரு பாஸ்டர் இது பண்ணும்போது பாஸ்டர்கிட்ட உதவி கேட்டு வரோம், பாஸ்டர் செய்யல அப்படின்னா எல்லாத்துக்கும் செய்யறாரு, எனக்கு மட்டும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிடுவோம், திட்டிட்டு போவோம். சோ அப்படி இது பண்ணுவோம். சோ இவர் ஆண்டவர் இயேசு, அப்போ எல்லாத்துக்கும் இவர் பொதுவானவர்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்றாருன்னா இங்க செய்யல. சோ செய்யாம இருக்கிறதையும் பார்த்து அவ வந்து மனசு தளராம அவரோட பாதத்துல போய் என்ன பண்றான்னா விழுகிறா. சோ பணிந்து கொள்றா. பணிந்து கொண்ட பின்னாடி என்ன பண்றாங்க, மறுபடியும் மூணாவது தடவை என்ன பண்றாங்கன்னா அவர் எதுவுமே செய்ய என்ன சொல்றாருன்னா, அவர் அவளை நோக்கி பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல, இது அதை விட மோசம். அப்போ என்ன சொல்றாரு, எனக்கு என் பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டியது. அப்ப அவரோட பிள்ளைங்களை யாரு சொல்றா, இஸ்ரவேல் சொல்றாரு. அப்ப புறஜாதியரை வந்து நாய்க்குட்டிக்கு சமானமா அங்க பேசுறாரு. சோ என் பிள்ளைங்களுக்கு வர ஆகாரத்தை நாய்க்குட்டிக்கு என்னால போட முடியாதுன்னு சொல்றாரு. இது மூணாவது அவளோட மனசை வந்து பாதிக்கிறமான வார்த்தை. அந்த இடத்துல அவ மனம் தரும்பல, விசுவாசத்தை குறைக்க, விசுவாசம் அவட்ட இருந்து போகல. அதுக்கு அவ ரிப்பீட் பண்றா. என்ன பண்றான்னா, அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆயினும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழு துணிக்கையை தின்னுமே என்றாள். அப்ப இவ மனசு தளரவே இல்ல. சரி நான் நாய்க்குட்டி தான். அந்த இடத்துல நம்ம வந்து நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், எப்படி இவர் என்னை நாய்க்குட்டின்னு சொல்ல போச்சு, அவங்கள பிள்ளைகள்னு சொல்ல போச்சு, அப்ப பார்ஷியாலிட்டி பாக்குற கடவுள், இவர்கிட்ட நான் எதுக்கு வரேன், என் பிள்ளை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு போயிருவோம். ஆனா அப்படி கிடையாது. ஆண்டவர் வந்து அங்க அழகா சொல்ற, அந்த அம்மா வந்து அழகா சொல்றாங்க, ஆமா நீங்க சொன்னபடி நான் நாய்க்குட்டி தான், ஆனாலும் அவங்க உங்க பிள்ளை சாப்பிடுதுல, அவங்க பிள்ளை சாப்பிடுறதுல இருந்து கீழே சிந்தும்ல, அதை நாங்க சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது இங்க நாலாவது தடவையா என்ன பண்றாங்க ஏசப்பா அப்படின்னா, இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியம் இது பண்ணா. சோ இப்ப இது பண்ணும்போது இப்ப பாக்குறாரு, இப்போ உன் விசுவாசம் பெருசு. அழகா அவர் சொல்றாரு, மத்தவங்களுக்கு உன் விசுவாசத்தின்படி ஆகணும். இப்ப சொன்னா உன் விசுவாசம் பெருசு. ஏன் அப்படின்னா நான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல, அப்போய் நீ என்னை விட்டு போகல. நான் வந்து உனக்காக நான் செய்ய மாட்டேன்றதை நான் இன்டைரக்டா உனக்காக செய்ய மாட்டேன், டைரக்டாவே நான் சொல்லிட்டேன், அப்போய் நீ போகல. அப்படியே நான் உனக்கு செஞ்சாலும் உன்னை நாய்க்குட்டின்னு உன்னை நான் கேவலப்படுத்தினாலும், ஏன்னா நாய் வந்து அந்த இடத்துல, ஏன்னா புள்ள நாய் அப்படின்னு சொல்லும் போது அங்க கீழே என்ன பேசுறாங்க, நானே என் வார்த்தையே உன்னை வந்து கடினப்படுத்தியிருந்தாலும் உன் மனசை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் நீ வந்து என்னை விட்டு போகல, அதனால உன் விசுவாசம் பெருசு, நீ என்ன விரும்புறையோ உனக்கு ஆக கடவுது. இதுதான். இப்ப யோசிச்சு பாருங்களேன், இந்த வசனத்தெல்லாம் முக்கியமா வாலிப பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு சொல்லிடுறாங்க, உன் விசுவாசத்தின் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவுதுன்னு சொன்னே இந்த வார்த்தையை மட்டும் வாங்கிட்டு என்ன பண்றாங்க, எனக்கு ஆண்டவர் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இடத்துல வந்துட்டு நம்ம இது பண்றோம். ஏன் யோசிக்கணும், இந்த வார்த்தை இந்த வாக்குத்தத்தத்தை அந்த ஸ்திரீ வாங்குறதற்கு அவ எவ்வளவு அவமானப்பட்டிருக்கா அப்படின்றத. சோ அந்த இடத்துல கர்த்தரை பிரமிக்க வைக்கிற ஒரு விசுவாசம் இந்த ஸ்திரீயின் இடத்துல இருந்து. முதலாவது பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இயேசுவை திரும்பி பார்க்க வச்சா, இங்க வந்து இயேசுவை வந்து பிரமிக்க வைக்கிறாங்க. மூணாவது என்ன அப்படின்னா அந்த நூற்றுக்கு அதிபதி, அவனும் புறஜாதி தான். நூற்றுக்கு அதிபதி வந்துட்டு இது பண்றாங்க. ஒரு வார்த்தை நீ அவ வர்றாங்க, வரும்போது அவனும் யாருக்காக வரா, வேலைக்காரனுக்காக வரான். சோ வேலைக்காரனுக்காக வரும்போது இங்க சொல்றாங்க, வா நான் உன் வீட்டுக்கு வரேன், இயேசுவே நான் என் வீட்டுக்கு வர்றோன்னு சொன்னோன்னே நம்மளா துள்ளி குதிச்சுட்டு இருப்போம். அந்த இடத்துல அவன் அவனை தன்னை தாழ்த்துறான். எப்படி தாழ்த்துறான்னா, ஆண்டவரே எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு சங்கடமா கூட இருக்கும். ஏன் அப்படின்னா நூற்றுக்கு அதிபதி அந்த இடத்துல ரோம் தான் ஆளுகை செஞ்சுட்டு இருப்பாங்க. சோ ரோம் வீட்டுக்கு வந்துட்டு, ரோமர்கள் வீட்டுக்கு வந்துட்டு யூதர்கள் போக மாட்டாங்க, ரோமர்களும் அனுமதிக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த இவர் வந்துட்டு இயேசு வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லும் போது, இல்ல வராதீங்க, நான் பாவி, உங்க கால் படுறதுக்கு என் வீட்டுக்கு எனக்கு எந்த ஒரு தகுதி இல்லைன்னு தாழ்த்திட்டு சொல்றாங்க. ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் வந்து என்ன பண்ணுவானா சொஸ்தமாவான் அப்படின்னு சொல்லும்போது, அப்ப தூரத்துல இருக்கிறாங்க. சோ தூரத்துல இருந்துட்டு ஒரு வார்த்தை நீங்க சொல்லுங்க போதும் அப்படின்னே இங்க இயேசு இஸ்ரவேல் சீசர்களை பார்த்து சொல்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இப்படி ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கலன்னு சொல்றாங்க. நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் புள்ள அங்க சொஸ்தமாவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லும் போது அங்க இயேசு வந்து அங்க ஆச்சரியப்படுறாரு. சோ இந்த மூணு பேரும், பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அதுக்கடுத்து இந்த கானானிய ஸ்திரீ, அப்புறம் வந்து நூற்றுக்கு அதிபதி, இவங்க மூணு பேரோட விசுவாசம் ஆண்டவரை ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்குது.
சோ அப்ப நம்மளுடைய விசுவாசமும் ஆண்டவரை யோசிக்க வைக்கணும். ஆண்டவர் அதுக்கு ஏன் அவர் ஆண்டவர் தானே, சீக்கிரமா செஞ்சுட்டு போகணும் தானே, எதுக்கு நம்மளை கஷ்டப்படுத்துறது? யோசிச்சு பாருங்க, இந்த 3 பேரும் அதுக்கடுத்து ஆண்டவருக்காக என்னென்ன செஞ்சிருப்பாங்க. சோ கர்த்தர் ஒரு இடத்துல வந்துட்டு பேசாம இருந்தா, மத்தவங்கள பேசுறதுக்கு அனுமதிக்க விட்டாரு அப்படின்னா நம்மளோட விசுவாசம் குறைஞ்சு போயிடக்கூடாது. இப்ப நம்மளும் இதை கேட்டுட்டு இருப்போம், நம்மளுக்கு விரோதமா நிறைய பேர் பேசியிருக்கலாம், ஆண்டவர் மௌனமா இருந்திருக்கலாம். எதுக்கு அப்படின்னா நம்மளோட விசுவாசத்தை அதிகரிக்கணுமே தவிர அவிசுவாசமா போகாதபடிக்கு. சோ நாளுக்கு நாள் சொல்லுவாங்க, நாளுக்கு நாள் விருத்தி அடையணும் அப்படின்னு நம்ம மெசேஜ்ல எல்லாம் கேட்போம். சோ நாளுக்கு நாள் விசுவாசத்துல விருத்தி ஆகணும் அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே ஆவியானவரே அப்பா நன்றி செலுத்துகிறோம் பா. பரிசுத்தமுள்ள தேவன் ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே அப்பா உமக்கு நன்றி அப்பா. நாங்க கேட்ட வசனத்தின்படி அப்பா நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா, எங்கள் விசுவாசத்தை அதிகரிக்க பண்ணுங்கப்பா. ஆவியானவரே அப்பா சோதரம் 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 தகப்பனே அப்பா சோதரம் தகப்பனே உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தரே உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே அப்பா சோதரம் தகப்பனே கூட இருங்கப்பா, வழி நடத்துங்க. ஆவியானவரே எங்க விசுவாசத்தை அதிகரிக்க பண்ணுங்கப்பா. ஆச்சரியப்படுற அளவுக்கு எங்களிடத்துல விசுவாசம் ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கணும்ப்பா. கூட இருங்க, வழி நடத்துங்க அப்பா. வாசிக்கப்பட்ட சங்கீத பகுதிக்குப்பா அப்பா வருகிறோம் தகப்பனே. ஆவியானவரே அப்பா ஆம் தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் கம்பீர சத்தத்தோடு என் தேவனை நாங்க ஆராதிக்கணும். நீதிமான்களின் கூடாரத்துல கம்பீர சத்தம் உண்டு. நாங்க கம்பீரமா பாடும்போதுதான் அந்த சத்தம் உண்டாகும்பா. அப்படி எங்களுக்கு தகப்பனே ஆவியானவரே எங்க கூடாரங்களில மட்டும் இல்ல, இந்த ஆவியானவரே சரீரம் என்ற கூடாரத்திலையும் நாங்க கம்பீரமாக இருக்கணும் அப்பா. என் தேவனை குறிச்சு ஆவியானவரே பக்தி வைராகியம் அதிகரிக்கும்படிக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.